ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனி ஒரு டுவெண்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad. மகிழ்ச்சி தருணத்தை மறக்கவே முடியாது. ஸோ என்னோடய ஆடியன்ஸ்க்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நான் உங்களுக்கே தெரியும் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. ஏன் உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ sweet இனிப்பு, sweet எடுங்க, கொண்டாடுங்க. இனிப்புன்றது லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இனிப்பான ஒரு வாழ்த்தை வந்து நம்ம சொல்லணும், சரிங்களா? sweet வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுங்க. இனிப்புன்றது பார்த்து பாதுகாப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. எல்லாம் ஒரு அளவுக்கு தான். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களோட ஹெல்த்தை வந்து பாதுகாத்துக்கணும். இனிப்பு பிடிக்கும், அளவாக சாப்பிடுங்க. சுகர் பிபிலாம் நமக்கு வரக்கூடாது, சுகர் வரக்கூடாது ஃபஸ்ட்டு. ஸோ இனிப்பெல்லாம் பார்த்து, தீபாவளி வருது, ஃபெஸ்டிவல் டேஸில் இனிப்பு சாப்பிட்றேன், பார்த்து குறைவாக சாப்பிடுங்க. என்னங்க எல்லோரும் நிறையா சாப்பிடுங்க சொல்லுவாங்க, நீங்கள் என்ன குறையாக சாப்பிடுங்க? ஏன்னா சுகர் வருது நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு வருதுங்க. பாதுகாப்பாக இருங்க, ஹெல்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். sweet எடுங்க, கொண்டாடுங்க. sweet செய்யாமல் இருக்காதீங்க, சாப்பிடாம இருக்காதீங்க, சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு எது தேவையோ எது லிமிட்டோ அதை தாண்டி சாப்பிடாதீங்க, சரிங்களா? ஸோ உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுடைய ஹெல்த் உங்கள் கையில் தான் இருக்குது. sweet எடுங்க, கொண்டாடுங்க. நிறைய பேருக்கு நீங்கள் ஸ்வீட்டை கொடுங்க, வாங்கி பகிருங்க. அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது, அன்பு இருக்குது. அன்பு தான் எல்லாமே. அன்பு மட்டும்தான் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம். அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கொடுங்க. நீங்கள் யார்ட்டையாவது எதிர்பார்க்குறீங்க வரலன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு தாராளமாக உங்களுடைய அன்பை தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.